இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தை மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய காரியங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி நேர்த்தியாய் செய்யும் அளவும் தேவனுடைய திட்டத்திலும் தீர்மானத்தில் நிலைத்திருக்கிற கிருபையை நமக்கு தருவாராக. கண்கள் முடிச்ச ஆண்டு இந்த நாளிலும் உம்முடைய திட்டத்துக்கு அமைய உம்முடைய வைராக்கியத்தில் நிற்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 9வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது. தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்றான், தாவீதினுடைய சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் திடப்படுத்தி இது முதல் என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் அதை நிலைப்படுத்தும்படிக்கு, கர்த்தருடைய பெருக்கத்துக்குள்ளாக அதை கொண்டு வரும்படிக்கு என்று சொல்லி. எதற்காக? 40 நாளளவும் ஒரு மனிதன் எழுந்து நின்று பெலிஸ்தீரின் தெய்வங்களுடைய நாமங்களை கொண்டு இஸ்ரவேலின் தேவனை சபித்தான் என்று வசனம் சொல்லுகிறது, நிந்தித்தான் என்று வசனம் சொல்லுகிறது. அனுபவம் பெற்றவர்கள், அங்கீகாரம் பெற்றவர்கள், யுத்த வீரர்கள், ராஜாக்கள், ஆசாரியர்கள் என்று ஒருவரும் கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்ட இல்லை. ஒரு சின்ன பையன், யுத்தத்துக்காய் வந்தவன் அல்ல, யுத்தத்துக்காய் அபிஷேகிக்கப்பட்டவன் அல்ல, யுத்தத்துக்கான பயிற்சி பெற்றவனும் அல்ல, யுத்தத்துக்கான அங்கீகாரம் பெற்றவனும் அல்ல. ஏதோ யுத்தத்தில் பார்வை பார்த்துட்டு போறதுக்கு வந்த ஒரு பொடியே. அன்பான இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவனுக்காய் நீங்கள் பக்தி வைராக்கியம் கொள்வீர்களாக, தேவனுக்காய் வைராக்கியம் கொண்டு மூழ்வீர்களாக இருந்தா தேவன் உங்களுக்காய் ஏற்படுத்துகிற சிங்காசனத்தை அவர் என்றென்றைக்கும் உறுதிப்படுத்துவார். பாருங்க, அங்க சும்மா வந்தவன் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டிருந்தான். சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்க இந்த விருத்த சேதனம் இல்லாத இவன் யார்? இன்றைக்கு கர்த்தர் இவனை என் கரத்தில் ஒப்புக் கொடுப்பார் என்கிற ஒரு வைராக்கியம் அவனுக்குள் மூண்டது. அன்பானவர்களே, உலகம் கட்சிக்கலாம், உலகத்தின் பாவங்கள் கட்சிக்கலாம், உலகத்தின் அசுத்தங்கள் கட்சிக்கலாம், அதனால தேவனுடைய நாமம் நிந்திக்கப்படலாம், தூசிக்கப்படலாம். நீங்கள் எழும்புவீர்களாக இருந்த வைராக்கியமுடையவர்களாக, நீங்க எழும்புற நேரத்திலிருந்து கொஞ்ச நேரத்தில் அது உங்கள் கரங்களில் வந்துவிடும். இந்த காலை பொழுது உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தாவீதை போல கர்த்தருக்காய் வைராக்கியம் கொண்டு எழும்புகிற மனிதனிடத்துல தேவன் அவனுக்கு எதிராய் நிற்கிற ஆயுதங்களை, தேவனுக்கு எதிராய் நிந்தித்தவனுடைய தலையை அவனுடைய கரங்களில் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை பார்த்து கொச்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைகள் உங்கள் கரங்களுக்கு வர வேண்டிய நேரம் இது. நீங்க மாத்திரம் யுத்த களத்தில் இறங்க ஆயத்தமாயிருந்தால் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கு முன்னாடியே தேவன் அந்த யுத்த களத்தில் நிற்கிறார். 40 நாளா தேவன் வெயிட் பண்றார். யாராவது ஒருவன் வரமாட்டானா, யாராவது ஒருவன் வரமாட்டானா, யாராவது ஒருவன் வரமாட்டானா. 40 நாள் யாரும் போகல. 40வது நாள் ஆகும் பொழுது தாவீது அந்த இடத்துல வந்தான். தாவீது போனோன்னு ஆண்டவருக்கு பெருத்த சந்தோஷம். இதோ ஒருவன் வந்துட்டான், எனக்காக ஒருத்தன் வந்துட்டான், என்னை நிந்தித்தவனை ஹல்லேலூயா எதிர்ப்பதற்கு ஒருவன் வந்து நின்றுட்டான். கர்த்தர் தாவீதோடு கூட நின்று ஹல்லேலூயா கோலியாத்தின் தலையை அவனுடைய கரத்தில் கொடுத்தது போல இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய், ஹல்லேலூயா, தேவனுக்கு விரோதமாய் நிற்கிறவர்களுக்காய் விரோதமாய் நீங்கள் தேவன் சார்பில் நிற்பீங்க என்று சொன்னால் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நான் உமக்காய் வைராக்கியம் கொண்டு எழும்புவதற்கு, யார் வைராக்கியம் கொள்ளாட்டியும் பரவாயில்லை, நான் வைராக்கியமாய் எழும்புகிறேன் ஆண்டவரே. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய, உம்மை தூசிக்கிறவர்களுடைய காரியத்துக்கு விரோதமாய் நான் எழுங்க போகிறேன். நீர் எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.